இதெல்லாம் கட்ட போறேன் சார்.
லோன் எவ்வளவு காலத்துல கட்டுவீங்கன்னு கேட்டான் ஐயா.
நான் ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கட்டுவேன். மாடு கவனம்.
என்ன போகலையே நீங்கள்?
ஐயா.
ஓம் சார், வாங்க வாங்க.
ஓம் ஐயா, ஓம் ஐயா.
இருங்கோ.
ஆம். வணக்கம் சார்.
ஓ, வணக்கம் ஐயா, இருங்கோ இருங்கோ.
லோன் எடுக்க வந்தேன்.
ஓகே. என்ன லோன் ஐயா எடுக்க போறீங்க?
மாட்டு லோன் சார்.
ஐயா, இந்த மாடு வேண்ட வேண்ட லோன் எடுப்பீங்க.
ஓம்
அப்புறம் அந்த மாட்டையே வித்து கொண்டு லோன் கட்டுவீங்க. சும்மா ஐயா லோன் தரையில எழும்புங்கோ எழும்புங்கோ.
சார். சார் பார்த்து ஜெயிங்கோ சார். சார் பார்த்து ஜெயிங்கோ சார். சார் பார்த்து ஜெயிங்கோ சார்.
ஓகே ஓகே, ஒரு 4 மணி போமா?
ஆம் சார்.
ம். அவங்களோட பேர் என்ன சொல்லுங்க ஐயா.
பெரிய மாடு மாடுசாமி.
பெரிய மாடு மாடுசாமி.
மாடுசாமி.
வயசு ஐயா?
79 சார்.
79லயே மாடு வளர்க்க போறீங்களா?
ஓம் சார்.
மாடுசாமி.
எங்க ஐயா மாடு ஐயா?
மாடு இல்லையா, உங்களை தான் மாடுசாமின்னு கூப்பிடுனாங்க ஐயா. இருங்கோ இருங்கோ இருங்கோ.
சார், நான் இங்கே ஏதோ மாடு வந்துட்டு மட்டும் நினைச்சேன்.
அட்ரஸ் சொல்லுங்க.
மாட்டுப்பட்டி தெரு, மலையாளபுரம் சார்.
வரைக்க எந்த மாட்டில் முடிச்சு வந்து நீரியல்? என்னடா வந்தாலும் மாடு மாடுன்னுது, இடமும் மாடா கிடக்கு, ஆளுக்கு பேரும் மாடா கிடக்கு. ம். மாட்டுப்பட்டி தெரு, மலையாளபுரம்.
மலையாளபுரம் சார்.
மாடு வளர்க்க லோன் எடுக்கிறீர்கள், அதை எப்படி கட்டுவீர்கள்
ஓ ஓ ஓ சார், இதெல்லாம் கட்ட போறேன் சார்.
ஐயா? லோனை எப்படி கட்ட போறீங்கன்னு கேட்டான் ஐயா.
Acho chango eh.
அடடடடடட. கட்டுவேன் சார், கட்டாயம் கட்டுவேன்
என்ன கட்டுவேன் கட்டுவேன் சொல்றீங்க ஐயா, எப்படி கட்டுவீர்கள்?
சார். நான் பால் எடுத்து வித்து கட்டுவேன் சார்.
ஆ
பிறகு மாடு கண்டு போடும், கண்ட வித்து கட்டுவேன், அதான் கட்டுவேன்.
ஓ very good very good very good, அதான் கட்டுவேன்.
ஓம் ஓம் சார்.
சரி ஐயா, எவ்வளவு காலத்துல கொண்டு வந்து கட்டுவீங்க?
சார், நான் ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கட்டுவேன்.
என்ன ஐயா ஒவ்வொரு நாளும் கட்டுவீங்களோ?
ஓம் சார், ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து மேய கட்டுவேன். கட்டாட்டி பிறகு கத்தி கொண்டிருக்கும்.
ஐயோ, லோன் எவ்வளவு காலத்துல கட்டுவீங்கன்னு கேட்டான் ஐயா.
அடடடடட. அது ஆறுதலா கட்டலாம் தானே.
ஐயா, நீங்கள் ஆறுதலா காட்டினா எங்களை பிடிச்சி கட்டி போடுவாங்க ஐயா.
ஆம். ம். அடடடடடா. எங்க சார் கட்டுறது?
நல்ல புல்லுள்ள இடமா பார்த்து கட்டுங்க.
ஓமையா ஓமையா
ஆளை பாரு ஐயா, நீங்கள் எங்க வேணும்னாலும் கட்டுங்க, ஆனா மாசத்துல இருக்க கொண்டு வந்து இங்க கட்டிட்டு போங்க. சரிதானே ஐயா?
ஓமையா
இந்தாங்க, இது ஒரு கையெழுத்து வைங்க.
சார், எந்த கையெழுத்து தானே?
பின்ன மாட்டுல கையெழுத்து கேட்டேன்
சரி சார்.
ஐயா. இந்தாங்க.
சிக்கா சார். ஐயா ரொம்ப நன்றி ஐயா. அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரி சரி மாடசாமி ஐயா, வாங்க.
ம்.
வசந்தன், அந்த பழைய லோன் அரியர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணுமா?
வா, வா, வா.
என்னடா பேங்குக்குள்ள மாடு கத்துற சத்தம் கேக்குது? ஆ? ஓ. ஐயா.
ஓம் ஐயா.
என்ன செய்யறீங்க ஐயா? என்ன செய்யறீங்க பேங்குக்குள்ள வந்து? ஆ?
மாடு கொண்டு வந்தேன் சார். நீங்களா சொன்னீங்களா லோன் எடுக்க வரீங்களே, மாதத்துக்கு ஒருக்கா கொண்டு வந்து பேங்க்ல கட்ட சொல்லி நான் கட்டி இருக்கிறேன்.
ஓ.
ஆ, என்ன சார், பிள்ளையா?
மாதத்துல ஒருக்கா கொண்டு வந்து மாட்டையா கட்ட சொன்னது? ஆ? மாதத்துல ஒருக்கா கொண்டு வந்து உங்களோட லோனை கொண்டு வந்து கட்ட சொன்னானா ஐயா? லோனை கொண்டு வந்து.
சார், அந்த லோன் காசு.
ஓ, பின்ன என்னப்பா, லோன் காசு இல்ல.
சார், மாட்டு இருக்கா பார்த்து ஓடிடும். நான் போய் காசு எடுத்துன்னு வரேன், லோன் காசு. ஏன் மாடு கவனம்.
என்ன போகலையே நீங்கள்? ஐயா, போட்டு வாங்க ஐயா, போட்டு வாங்க ஐயா. ஐயோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.